என் அன்புக்குரியவர்களே, சகோதர சகோதரிகளே, என் அன்பு வாலிப பிள்ளைகளே, உங்கள் எல்லாருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றியும். இந்த Today's Victory உங்களில் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறது என்பதை கேள்விப்பட்டு மனதார தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். நீங்கள் எழுதி கொடுக்கிற சாட்சிகள் எனக்கு விசுவாசத்தை கூட்டுகிறது. நீங்கள் எழுதுகிற அன்பான வார்த்தைகள் என்னை உற்சாகப்படுத்துகிறது. ஒவ்வொரு நாளும் மிகுந்த பிரயாசத்தோடு இந்த டுடேஸ் விக்டரியை வெளியிடுகிறோம். வெளியூர்கள் போயிருக்கும் பொழுதும், போய்விட்டு வந்த அன்றே அடுத்த சில நிமிடங்களிலேயே கூட இதை நாங்கள் பதிவிட்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் வெளியே வருகிற இந்த நிகழ்ச்சிக்காக நீங்களும் ஜெபம் செய்ய வேண்டும் என்று அன்பாய் கேட்கிறேன். ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். ஆகவே உங்களை உயரத்தில் வைக்க விரும்புகிறார். கர்த்தருடைய பிள்ளைகள் தாழ்ந்திருப்பது ஒருபோதும் தெய்வ சித்தம் அல்ல. என்னுடைய பிள்ளைகளை குறித்து என்னிடத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டால், என் பிள்ளைகளை குறித்து எனக்கு உயர்ந்த விருப்பங்கள் தான் இருக்கும், தாழ்ந்த விருப்பங்கள் இருக்காது. ஒரு வேத பகுதியை உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். உபாகமத்தின் புத்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். இன்று கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய். ஆண்டவருடைய வார்த்தை அற்புதமானது. கர்த்தர் சொல்லுகிறார், அவர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய். இந்த ஆசீர்வாதங்கள் இப்படி வேதத்தில் சொல்லப்பட்டிருந்தும் நம்முடைய வாழ்க்கையில் இது நடப்பதை போல தோன்றுவதில்லை. ஏன் கர்த்தர் நம்மை உயர்த்தவில்லை? ஏன் நம்மை கர்த்தர் மேலே வைக்கவில்லை? இங்கே வேதம் சொல்லுகிறது, இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கை கொள்ளவும் அவைகளின்படி நடக்கவும் அவைகளுக்கு செவி கொடுத்து வந்தார். ஆண்டவருடைய வார்த்தை அற்புதமாய் சொல்லுகிறது. வேதத்தை கை கொள்ள வேண்டுமா, அதன்படி நடக்க வேண்டுமா? அப்பொழுது கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார். ஒரு அலுவலகத்தில் வேலை செய்கிறவர்களில் யார் கடினமாய் உழைக்கிறார்களோ அவர்கள் முன்னேறுவது வழக்கம். அதே போலதான் கர்த்தரை அதிகமாய் நேசித்து கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கருத்தாய் செவி கொடுக்கிறவர்களை கர்த்தர் நிச்சயம் வாலாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார். இந்த மாதம் முழுவதும் கர்த்தரிடத்தில் சொல்லுங்கள், ஆண்டவரே என்னை வாலாக்காமல் தலையாக்கும், என்னை கீழாக்காமல் மேலாக்குவீராக. நான் உம்முடைய கற்பனைகளை நேசித்து உம்முடைய வார்த்தைகளை கை கொள்ளுவேன், நீர் என்னை உயர்த்தும் என்று கர்த்தரிடத்தில் பொருத்தனை செய்து பாருங்கள். நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை உயர்த்துவார், வாலாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். பரிசுத்தமுள்ள ஆண்டவரே, உன்னதமான தேவனே, உம்முடைய வார்த்தைகளை கை கொள்ளும் பொழுது வாலாக்காமல் தலையாக்குவீர், கீழாக்காமல் மேலாக்குவீர். உமக்கு நன்றி. உங்க பிள்ளைகளுக்கு உங்க மேல விருப்பத்தையும் ஆண்டவரே அன்பையும் கொடுங்க ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைகளை நேசித்து உமக்காய் வாழ உம்முடைய பிள்ளைகளுக்கு கிருபை தாங்கப்பா. வாலாக்காமல் தலையாக்குகிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட நன்மைகளை நிச்சயமாய் செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். ராஜா இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தைகளை விசுவாசியுங்கள், கர்த்தருடைய வார்த்தைகளை கை கொள்ளுங்கள். உயர்வு நிச்சயம், கர்த்தர் உங்களை உயர்த்துவார். இந்த நினைவோடு கூட இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.